தேசிய காசநோய் கண்டறிவதற்கான முகாம் பதினைந்து இடங்களில் நடத்தப்பட்டது. இதில் ஐந்து வருடமாக டிபி மாத்திரை அதிகம் எடுத்துக்கொண்டவர்களை பரிசோதனை செய்து மாத்திரைகளை வழங்கினர். இதன் மூலமாக எமாம்பூண்டி, கோசனம், கே மேட்டுப்பாளையம், எளத்தூர், தெற்குப்பதி, செரக்காடு, பாரதியார் நகர் ஆகிய பதினைந்திற்கும் மேற்பட்ட பஞ்சாயத்தில் எழுநூறு பேருக்கு பரிசோதனை செய்யப்பட்டுள்ளன. வளமிகு வட்டார வளர்ச்சி மருத்துவ சாரா மேற்பார்வையாளர் முகத்தின் சுகாதார ஆய்வாளர் சூரிய பிரகாஷ், முதுநிலை சிகிச்சை மேற்பார்வையாளர் ஆர்த்தி, இடைநிலை சுகாதார பணியாளர் ஜான்சிராணி மற்றும் மக்களை தேடி மருத்துவ உதவியாளர்கள் ராதா, உமா, சாந்தினி, தீபா, மகேஷ் கலந்து கொண்டு இப்பரிசோதனை விளக்கத்தை பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தனர்.
இல்லாம போது வேலைக்கு சரியா போக முடியாம இருக்கும். அந்த மாதிரி சத்தான உணவுப் பொருட்கள் வாங்கி சாப்பிட்றதுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், ஆறு மாத கால அளவு மாத்திரை கொடுக்கும்போது அவங்களுக்கு அமௌண்ட்லேயும் ஆட் ஆயிரும்.
நோய் தொடர்பான கணக்கெடுப்பும் வந்து நடக்குது. தொழுநோய் அப்படின்னா என்ன அப்படின்னா, தோலில் ஏற்படக்கூடிய ஒரு விதமான நோய். இதனுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, தோலில் வந்து தேமல்கள் வரும், இல்லை அப்படின்னா கை காலில் மரமரப்பு இருக்கும், கை காலில் நீண்ட நாளாக ஆறாத புண் இருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமான அறிகுறிகள் இருக்குது. இந்த அறிகுறிகள் உங்களுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கறக்காக தான் வீடு வீடாக வந்து கணக்கெடுக்கிறாங்க. அந்த மாதிரி ஏதாவது நோய் சம்மந்தப்பட்ட அறிகுறிகள் இருந்தது அப்படின்னா அதற்கான சிகிச்சை வந்து முற்றிலும் இலவசமாக கொடுக்கப்படும். அதனால உங்கள் வீடு தேடி வரக்கூடிய பணியாளர்களோட ஒத்துழைப்பு கொடுத்து உங்களுக்கு தொழுநோய் சம்பந்தமான அறிகுறிகள் ஏதாவது இருந்தால் அதை கற்றுக்கிறோம். எல்லாரும் உங்களுடைய ஒத்துழைப்பு கொடுங்க, சரியா?
ஆ சரி வாங்க.
சரி, சளி துப்பி எடுத்து வைங்க, வாங்கிக்கிறேன்.
ஆ சரி, அதான் கூப்பிடல.
அதில் எடுத்து.
ஆ.